அப்பா எப்பயுமே ஸ்கூலுக்கு போகிறப்ப ரொம்ப சோகமாக போவ, வரப்போ பயங்கரமாக ஜாலியாக வருவ. இன்னைக்கு ஏன்டா சோகமாக வந்திருக்க?
என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் காலைல பேச்சுவார்த்தை சண்டைப்பா. பா, அவனை பார்க்கும்போது கோப கோபமா இருக்குப்பா.
டேய், நீங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானடா, சண்டையெல்லாம் போடாதீங்கடா.
இல்லப்பா, அவனை பார்க்க கோப கோபமா இருக்கு, நல்லா திட்டுன்னு போல இருக்குப்பா.
அப்பா உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பேப்பர் பேனா வச்சிருக்கியாடா?
ஆ இருக்குப்பா.
எடுவேன்.
என்னங்கப்பா?
உன் ஃப்ரெண்டு மேலே என்கிட்ட கோவப்படுற, பார்க்குறப்பெல்லாம் கோவம் கோவமாக வருதுன்னு சொல்கிறீல்ல, நீ கோவப்படுறப்ப இந்த பேப்பர் எடுத்து புள்ளி வை. எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்களோ அப்போ இந்த பேப்பரை கொண்டு வா.
பா, அன்னைக்கு கூட என் கூட சண்டை போட்டாலும் அவனும் நானும் பேசிட்டோம் பா.
என்னப்பா?
நானும் அவனும் மறுபடியும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த பேப்பர் எடுத்து வர சொன்னீங்களே, எதுக்குங்க பத்து வர சொன்னீங்க?
பாத்தியா, அன்னைக்கு அவன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னேன், நீ பேசிட்ட பாத்தியா? அந்த அழகான வெள்ளை பேப்பரில் என்கிட்ட கரும்புள்ளி இருக்கும் பாருப்பா. இந்த புள்ளி ஃபுல்லாக உன் ஃப்ரெண்டு மேலே வச்சிருக்க கோவம் தானே. இப்போ இந்த புள்ளியை அழைக்க முடியுமா உன்னையால?
எப்படிப்பா பேனல் புள்ளி வச்சு அழிக்க முடியும்?
இந்த புள்ளியை அழைக்கணும்னு நினச்சோம்னா இந்த பேப்பர் கிழிஞ்சு போயிடும். பாத்தியில, நம்ம கோவப்பட்டு வார்த்தை விடுறதெல்லாம் இந்த பேப்பரில் இருக்க புள்ளி மாதிரியே தான் இருக்கும். சூழ்நிலை எப்போ வேணாலும் மாறும், ஆனால் நம்ம பேசின வார்த்தை மாறாதுல்ல. யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும். திருவள்ளுவர் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.